சிறப்பான ஒரு படத்தை தயாரிக்க முன்வந்திருக்கும் தயாரிப்பாளர்கள் குமார் அவர்களுக்கும் அவர்களுடைய துணைவியார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அவர்களுடைய பிள்ளைகளை, அவருடைய பிள்ளை குழந்தையை, பெண் குழந்தையை அருமையாக பாட வைத்து இந்த தமிழ் திரை உலகிற்கு ஒரு அருமையான பாடகியை அறிமுகப்படுத்தியுள்ளார். இதற்கு முக்கிய காரணம் இந்த நம்ம கேட்ட 4 பாடலுமே ஒரு தம்பி ரொம்ப பிரமாதமாக இசையமைச்சிருந்தார். ஸ்ரீகாந்த் அவர்கள் சிறப்பாக இசையமைச்சிருந்தார். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் என்ன ஒரு ஹைலைட்னா, அந்த கடைசியில் ஒரு பர்ஃபார்ம் பண்ணி பாடினாங்க ஒரு சாங். அது ரொம்ப சிறப்பாகவும் அவருடைய வாய்ஸும் அந்த பாப்பாவுடைய வாய்ஸும் அவ்வளோ ஒரு கொலாபரேஷன் வாங்க, இணைந்த ஒரு வாய்ஸ் மாதிரி கிடச்சி நமக்கு ஒரு சிறப்பான தமிழகத்துக்கு தமிழ் எழுத்து புரியுற மாதிரி ஒரு சிறப்பான பாடலை கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, கழிப்பறை இது என்னன்னா, எந்த மனுஷனுக்கும் ஆணவம் வரக்கூடாது, எவனுக்கும் வரக்கூடாது. நான் சுத்தமானவன், நான் உயர்ந்தவன் சொல்ல முடியாது. அதனால தான் கடவுள் தன்னுடைய கழிப்பறை லெட்டின் பேக்கை அந்த மனுஷனோட சேர்த்து தச்சிருக்காங்க. நம்ம சுமந்துட்டு தான் இருக்கோம். யாராவது சுமக்கலன்னு சொல்ல முடியுமா கழிப்பறைய? ஆனா என்ன நீங்க பண்றீங்க? காலையில சுத்தம் பண்றீங்க. அதுதான் உங்களுடைய பிராக்டிஸ். கழிப்பறையை நம் மனசுல இருக்கிற அழுக்கான குப்பைகளையும் சேர்த்து சுத்தப்படுத்தணும். கழிப்பறையை மட்டும் சுத்தப்படுத்தக்கூடாது. நம் மனசுக்குள்ள இருக்கிற கெட்ட எண்ணங்கள், கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி ஒவ்வொரு நாளும் சிறப்பாக உங்களுடைய வாழ்வை நீங்க ஆரம்பித்தீங்கன்னா ரொம்ப அற்புதமா இருக்கும். இதுக்கு நம்ம இந்த சென்னை சிட்டி வரைக்கும் பரவாயில்ல, எல்லாமே இந்த லிவிங் ரூம் இருக்கு. 2 பெட்ரூம், 2 BHK, 3 BHK. இப்பெல்லாம் ஒரு காலத்தில் நம்ம கழிப்பறை வீட்டுக்குள்ளே வைக்க மாட்டோம். ஏன்னா சாப்பாடு அறை பக்கத்தில் கழிப்பறை இருக்கக்கூடாது. கழிப்பறைன்றது ஒரு தனி, ஏதோ ஒரு 50 வருஷம் முன்னாடிலாம் எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா கழிப்பறை தனியாக இருக்கும், வீட்டுக்குள்ளே இன்வால்வ்டு பண்ணவே மாட்டோம். ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஒரு அவசர காலம், இன்றைக்கி இருக்கிற அந்த கன்ஜெக்ஷன், இன்றைக்கி இருக்கிற அந்த பொருளாதாரம் நம்ம சிறப்பானது. நம்ம அதுக்காக ஒரு கிராமத்தில் போய் இருக்க முடியாது, நம்ம சிட்டியில் இருக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக கழிப்பறையை நம்மளோட கொண்டு வந்து நம்ம இணைச்சிட்டோம். ஆனால் நம்ம நினைச்சிட்டோம் நம்ம கிட்ட பணம் இருக்கு. எத்தனை கிராமத்துல எத்தனை மக்கள் கழிப்பறை இல்லாம இன்னும் வெட்ட வெளியில போயிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? அதுக்கு நம்ம பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்கள் அந்த கழிப்பறை எல்லா மக்களும் கழிப்பறை அடைய வேண்டும் என்று சொல்லி அவர் ஒரு பெரிய ஸ்கீமை கொண்டு வந்தார் பார். அதுதான் வந்து நம்ம பாரத பிரதமர் மோடி ஐயாவுக்கு நம்ம நன்றியை தெரிவிக்கணும். நம்ம மட்டும் வந்து சந்தோஷமாகவும், நம்ம மட்டும் சிறப்பாகவும், நம்ம மட்டும் நல்லா வாழக்கூடாது. ஏழை பாழைங்க, கஷ்டப்படுறவங்க, கிராமத்தில் இருக்கிறவங்க, அவங்களுக்கும் அந்த லக்ஸரி, அந்த தன் வீட்டு பக்கத்துல கழிப்பறை இருக்கணும் என்றதை இன்னும் ஒரு காலத்துல வந்து சொம்பை தூக்கிட்டு போகணும். அங்கே பாம்பு விடிகாலில் போனால் பாம்பு கடிச்சிருவோம். எத்தனை நான் கேள்விப்பட்டிருக்கேன், பாம்பு கடிச்சு இறந்துருக்காங்க. போகிற வழியில, வயக்காட்டு வழியில எத்தனையோ அசம்பாவிதம் நடந்திருக்கு. இதெல்லாம் தடுக்கிற அளவுக்கு இன்னைக்கு நம்மளுடைய மனம், இன்னைக்கு நம்மளுடைய எண்ணங்கள் தைரியமாக வந்திருக்கு. இதுக்கு நம்ம எல்லாரும் நம்ம கிட்ட அந்த ஒரு செல்வாக்கு வந்தா கூட நமக்கு பின் இருக்கிறவங்களுக்கு, நம்ம ஏழை பாழைகளுக்கு கருணை உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாம் அனைவரும் சேர்ந்து உதவி செய்து இன்னைக்கு குறிப்பா கழிப்பறை இல்லாத வீடுகளே இல்லை என்பது நாம் கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு நம்ம இந்தியா ஆளுகின்ற நரேந்திர மோடி அவர்களுக்கு நம்ம நன்றியை தெரிவிக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த கழிப்பறை என்பது வந்து ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ராடியான ஒரு வேர்டு. அது வந்து எப்படி சொல்கிறேன்னா, தமிழில் சுத்தமான ஒரு வார்த்தை கழிப்பறை என்பது. எல்லா அறை, ஒவ்வொரு அறைக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. அது கழிப்பறை என்று ஒரு சுத்தமான வேர்டை, அந்த வேர்டை சூஸ் பண்ணி, ஏன்னா ஹிந்தியில் டாய்லெட் நான் படம் பார்த்துருக்கேன், எக்ஸலண்ட் மூவி. அப்படி ஒரு மூவி நான் பார்த்து 3 வாட்டி 4 வாட்டி அதை திருப்பி திருப்பி பார்த்துருக்கேன். அப்படி ஒரு மூவி. அதே மாதிரி இன்னொரு மூவி எதுவும் சொன்னீங்க, கக்கூஸ்ன்றது, அது நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த ஆடியோ லான்ச்சுக்கு நான் போயிருந்தேன் போல இருக்குது. இந்த கழிப்பறை ஒரு சிறப்பான படமாக அமைந்து இது எல்லா மக்களுக்கும் சிறப்பாக கொண்டு போய் சேர்த்து இதுக்கு பெரும் உதவியாக இருந்த தயாரிப்பாளர் அமித் குமார், அவர்களுடைய துணைவியார், அவருடைய மகள், இவங்க 3 பேரும் இணைந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கு முக்கிய காரணம் டைரக்டர், அவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அப்புறம் என்னுடைய நெருங்கிய நண்பர் அவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொடுத்து, இது எல்லாத்த விட நான் 20 இல்லை ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் என்னுடைய நண்பர் எனக்கு சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அமித் செய்து வைத்தார். என்னுடைய உயிர் நண்பர் உன்னியோட நான் வந்து ஒரு 10-15 பாடல் நான் என்னுடைய மியூசிக்கில் வந்திருக்கு. அதில் ஒரு ஆல்பம் ஒன்று சாங் இருக்கு, ஐயப்பன் ஆல்பம் சாங், ஆனந்த ஐயன்னு, அன்னதான பிரபுன்ற ஒரு ஐயப்பன் பாடல் இருக்கு. நான் 10 பாடல் பண்ணியிருக்கேன், இசையமைச்சிருக்கேன். அதுக்கு மிக சிறப்பாக பாடி இன்னைய வரைக்கும் எனக்கு ஐயப்பன் கோயிலுக்கு நான் எப்போ போனாலும், சார் நீங்கள் அந்த பாட்டு பாடிங்களா சார், மன்மதராசா எப்படி என்னை கேட்குறாங்களோ அந்த மாதிரி டிவோஷனில் இவர் பாடி கொடுத்த பாடல் இன்னும் என்னை கேட்கக்கூடிய அளவுக்கு வச்சிருக்கு. அப்படி ஒரு என்னுடைய நெருங்கிய நண்பரை இங்கே சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த விழாவுக்கு என்னை அழைத்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, குறிப்பாக வந்து பத்திரிகையாளருக்கு நான் சொல்கிறேன், எப்பவுமே இந்த மாதிரி வளர்ந்து வரும் தயாரிப்பாளர்களை உங்கள் கையில் தான் இருக்குது. இவங்க வந்து குழந்தைங்க, நீங்கள் பெரியவங்க, குழந்தைங்களை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டோம். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வேணாலும் இதை வந்து ஹைலைட் பண்ணி கொடுங்க. நன்றி, வணக்கம்.
நான் திருப்பி அதே தான் தினா சார்கிட்ட சொல்லணும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் உங்களை சந்தித்தது. இன்னைக்கு ஒரு முக்கியமான தருணம், ஸ்பெஷலி நம்ம அமித்குமார் சாரோட ஃபேமிலி இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே வர முடிஞ்சதில்ல, இந்த ஒரு நல்ல ஒரு விழாவில் கலந்து கொண்டு ரொம்ப சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த படத்தில் ஒர்க் பண்ண அனைத்து கலைஞர்களுக்கும் என் வாழ்த்துக்கள். திரு அமித்குமாருக்கு என்னுடைய நன்றி. திரு கிஜு அவர்கள், திரு ஸ்ரீகாந்தன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பொதுவாகவே யாராவது பாட கூப்பிட்டா நான் ரொம்ப கேள்வி கேட்கறதில்ல. நல்ல பாட்டாக இருந்தால், எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தால், ரேஞ்ச் கம்ஃபர்டபுளாக இருந்தால் நான் பாடி கொடுத்துருவேன். ஸோ அதே மாதிரி தான் கிஜு வந்து இந்த எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பாடல் இருக்குது, நீங்கள் பாடி கொடுக்கணும்னு சொன்னாங்க. அப்போ வந்து டியூட் சாங்னார். அப்போ யார் பாடுறாங்கன்னு கேட்டேன். ஸோ இந்த மாதிரி ப்ரொடியூசர் அமித்குமார் தான் இந்த படத்தோட ப்ரொடியூசர். அவரோட மக தான் பாட போகிறான். ஸோ எனக்கு ஒரே ஒரு கேள்வி தான், எப்படி அந்த குழந்தை எப்படி பாட போகிறான்னு தான் எனக்கு தெரியணும். ஏன்னா நான் இது வரைக்கும் கேட்டதில்லை. அதனால் நான் நீங்கள் எதாவது பாடினது கொஞ்சம் அமுச்சு விடுங்க, நான் கொஞ்சம் கேட்குறேன் சொன்னேன். நல்லா இருந்தது, குரல் ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் அவங்க வீட்டுக்கு வந்தாங்க, நிறைய பேசிகிட்டு இருந்தோம். அப்போ நான் கவனித்தேன், அந்த குழந்தைக்கு நல்ல ஆர்வம், நல்லா முன்னுக்கு வரணும், இசையில் நல்லா சாதிக்கணுங்கிற ஒரு அந்த ஒரு தன்னம்பிக்கை நான் பார்த்தேன். ஸோ நீங்கள் எல்லாரும் அந்த குழந்தைய சப்போர்ட் பண்ணணும். நானும் அந்த படத்தில் பாடினது அவங்களுக்காக தான். ஏன்னா நிறைய படங்கள் பாடுறோம், நிறைய பாடல்கள் பாடுறோம். ஆனால் என்ன ஒரு சந்தோஷம்னா, நம்மளால் யாருக்காவது ஒரு நல்ல பேர் வரும்போது ஒரு அவங்களோட கரியர் வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு முயற்சினால் ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் அது ஒரு சந்தோஷம், நம்மளுக்கு ஒரு சந்தோஷம். அதான் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஸ்ரீகாந்த் அவர்கள் ரொம்ப அழகாக இசையமைச்சிருக்காரு. ஸ்பெஷலி அந்த டாய்லெட் ஆந்தம் சூப்பராக இருக்குது, ரொம்ப ரொம்ப நல்லா, வெரி எஃபெக்டிவ் அண்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் கிஜு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இந்த படம் ரொம்ப வெற்றிகரமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அவ்வளோ உழைச்சிருக்காங்க. ஒரு படம்னு எடுத்தால் அது ஒரு சாமானியமாக ஒரு விஷயம் இல்லை, அது it's a team work. And எவ்வளோ ஒரு கஷ்டங்கள், ஒரு சேலஞ்சஸ் தாண்டி வந்து ஒரு படம் முடிக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு படம் வெற்றிகரமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வம்சிகா, உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நல்லா இசை பயின்று நல்ல ஒரு சிறந்த பாடகராக, ஒரு நல்ல ஒரு மியூசிஷியனாக வரணுன்ற என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் இங்கே கூடியிருக்கும் பத்திரிகையாளர்களுக்கு என்னுடைய நன்றி. இங்கே வந்திருக்கும் ஸ்பெஷல் கெஸ்ட், அப்புறம் தினா சார் அண்ட் எல்லாருக்கும் உங்களை முதல் வாட்டி சந்திக்கிறேன், ரொம்ப சந்தோஷம் சார், thank you. And இந்த என்டையர் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் and thank you.
Thank you so much sir. Sir, ஒரு ரெக்வெஸ்ட், நீங்கள் வந்திருக்கீங்க, அப்போ உங்களை பாட விடாமல் எப்படி சார்? ஸோ ஒரு ரெண்டு வார்த்தை சார். உன்னி சார் பாடணும் தானே?
அது ஏதாவது ஒன்று பாருங்க.
ஏதாச்சும் ஒன்று பாடுங்க சார்.
நறுமுகையே நறுமுகையே நீ ஒரு நாழிகை நில்லாய், செங்கனி பூரிய வாய் திறந்து நீ ஒரு திருமொழி சொல்லாய், அற்றை திங்களன் நிலவில் நெற்றித் தரள நீர் வடிய கொற்ற பொய்கையாடியவள் நீயா. அற்றை திங்களன் நிலவில் நெற்றித் தரள நீர் வடிய கொற்ற பொய்கையாடியவள் நீயா. திருமகனே திருமகனே நீ ஒரு நாழிகை பாராய், வெண்ணிற புறவையில் வந்தவனே வேல்விழி மொழிகள் கேளாய், அற்றை திங்களன் நிலவில் கொற்ற பொய்கையாடுகையில் ஒற்றை பார்வை பார்த்தவனும் நீயா.
Thank you so much sir.
எனக்கு என்ன பேசுகிறதுனே தெரியல, because இது என்னோடய ஃபர்ஸ்ட் மூவி. அண்ட் then இந்த மூவியில் என் கூட ஒர்க் பண்ண எல்லா ஆக்ட்ரஸ்க்கும், தென் கோ டைரக்டருக்கு, எங்களை ரொம்ப அழகாக காட்டின கேமராமேனுக்கு எல்லாருக்குமே நன்றி. அண்ட் then இங்கே வந்திருக்க இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கக்கூடிய chief guest and then music directors and then இந்த மூவியில் அழகாக பாடி கொடுத்துருக்க ஸ்ரீகாந்தன் சார் அண்ட் then Vanshika மக்கள் எல்லாருக்குமே நன்றி. இந்த மூவியில் ஸ்பெஷலாக சொல்லணுன்னா, நிறைய இதுக்கு முன்னாடி நிறைய என்னெல்லாம் ஸ்ட்ரகிள் பண்ணியிருப்போமோ ஒரு கழிப்பறை இல்லாமல், அது எல்லாத்தையும் இந்த மூவியில் ரொம்ப அழகாக காட்டியிருப்பாங்க. அண்ட் then எல்லாத்தையும் சொல்லிட்டா சுவாரஸ்யமாக இருக்காது. இருந்தாலும் இந்த மூவியை கண்டிப்பாக வெற்றிகரமாக கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விஷ். கண்டிப்பாக வெற்றி அடையும் நான் நம்புகிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. மெயினாக டைரக்டர் சார் ஜிஜு சார் அவர்களுக்கு நன்றி, அமித்குமார் சார் அவர்களுக்கு நன்றி. Thank you, thank you so much.
20 வருஷத்துக்கு முன்ன ஃபைட்ரு விரட்டி அடிக்கப்பட்டேன். மனதில் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன். எனக்கு ஃபைட் மாஸ்டர் கொடுத்த டிடிஎம் ஆர்கே அன்பு சாருக்கு ரொம்ப நன்றி. என் திறமைக்கு 3 வீக்ஸ் கொஞ்சம் மறந்துட்டு இருக்கேன். 3 வீக்ஸ் என் ஃபைட்டுக்காக காத்திருந்த அமித் சார் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். எனக்காக வெயிட் பண்ணி இந்த ஃபைட்டை கொடுத்த என் ஜிஜு அமித் குமார் அவருக்கு நன்றி.